விறுவிறுப்படைய தொடங்கியிருக்கிறது விஜய் டிவியில் கடந்த வாரம் தொடங்கிய Bigg Boss season nine. Watermelon Diwakar, Vijay Parvathi, இயக்குனர் பிரவீன் காந்தி, இயக்குனர் அகத்தியனின் மகள் கனி உட்பட இருபது போட்டியாளர்கள் கடந்த வாரம் நிகழ்ச்சிக்குள் சென்றார்கள். இவர்களில் நந்தினி மட்டும் முதல் வார எவிக்ஷனுக்கு முன்னாடியே நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறிவிட்டார். தவிர்க்க முடியாத சில காரணங்களால் நிகழ்ச்சி தொட்டா தொடர்ந்து வட்டாரத்திலிருந்து சொல்லியிருக்கிறாங்க. மீதமுள்ள போட்டியாளர்களோட முதல் வார லீக் எண்ட் எவிக்ஷனுக்கான ஷூட்டிங் இன்று காலை பிக் பாஸ் செட்டில் தொடங்குச்சு. விஜய் டிவியில் கலந்து கொண்ட ஷூட்டிங் தற்போது நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாக முந்தைய சில சீசன்களில் முதல் வாரம் என்றால் எவிக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருவாங்க. அதுபோல் இந்த வருஷமும் முதல் வார சலுகை இருக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட பிக் பாஸ் ரசிகர்கள் மத்தியில் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த வாரம் எவிக்ஷனுக்கு நாங்கள் நாமினேஷன் பட்டியலில் வாட்டர்மெலன் திவாகர் உள்ளிட்ட பலர் இருந்தாங்க. ஷூட்டிங் தொடங்கியதுமே போட்டியாளர்களிருந்து நலம் விசாரித்த விஜய் சேதுபதி முதல் வாரமே வீட்டில் நடந்த எல்லாத்தையுமே குறித்து விசாரித்தார். தொடர்ந்து எவிக்ஷனுக்கான நேரமும் வந்துச்சு. பிக் பாஸ் ரசிகர் ரசிகர்கள் இருந்து வந்த ஓட்டுகளோட அடிப்படையில் இயக்குனர் பிரவீன் காந்தி எவிக்ட் ஆகி நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறிப்பதாக தெரிய வருகிறது. பிரவீன் காந்தி எவிக்ட் ஆன எபிசோடு நாளை ஒளிபரப்பாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிக் பாஸ் சீசன் நைனை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள sahanasurya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.